வார ராசி பலன் இருபத்தாறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்குள்ள ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து நல்லது கெட்டது நமது ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தது தான். அந்த வகையில் அடுத்து வரும் ஏழு நாட்களுக்கும் கிரக நிலைகளின்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மேச ராசிக்காரர்களே, இந்த வாரம் பணி புரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். உறவுகளை பொறுத்தவரை இனிமையாக இருக்கும். ஆனால் நிதி விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எந்த முதலீடுகளை செய்யும் முன்பு கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த சோர்வை உணரக்கூடும். எனவே இந்த வாரம் நிறைய ஓய்வு எடுக்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் மனநிலை நன்றாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். பொறுமையாக இருந்தால் நல்ல தீர்வை காண்பீர்கள். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாரம் எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரிடும். இதனால் உங்களின் பட்ஜெட் பாதிக்கப்படவும் வாய்ப்புள்ளது. மிதுன ராசிக்காரர்களே, இந்த வாரம் புத்திசாலித்தனத்தையும் பேச்சு திறமையும் சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். வேலையில் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உடன் வேலை செய்வோர்களுடன் உறவு நன்றாக இருக்கும். கஷ்டங்கள் தீரும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஆரோக்கியத்தை சிறப்பாக இருக்கும். இருப்பினும் மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். நிதி ரீதியாக அற்புதமாக இருக்கும். கடக ராசிக்காரர்களே, இந்த வாரம் உணர்ச்சி ரீதியாக சுமாராகத்தான் இருக்கும். பணியிடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். இதனால் மிகுந்த மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். குடும்பத்தில் உள்ளோரின் ஆரோக்கியம் குறித்த கவலைகளை அதிகரிக்கும். பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக பண விஷயத்தில் அவசரப்படுவதை தவிர்க்க வேண்டும். மனநிலை சீராக இருக்க தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடுவது மிகவும் நல்லது. சிம்ம ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களின் திறன்கள் பிரகாசிக்கும். பணியிடத்தில் உங்களின் நற்பெயர் அதிகரிக்கும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் உணவு பழக்கத்தில் சற்று கட்டுப்பாட்டுடன் இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இந்த வாரம் திட்டமிட்டு எந்த வேலைகளையும் செய்ய வேண்டும். அலுவலகத்தில் கடினமாக உழைப்பதை உயர் அதிகாரிகள் கவனிப்பதோடு அவர்களின் ஆதரவும் கிடைக்கும். பண விஷயத்தில் சிந்தித்து செயல்பட அறிவுறுத்தப்படுகிறது. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். எதையும் வெளிப்படையாக பேசுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும்.
துலாம் ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பணியிடத்தில் உங்களின் மரியாதை அதிகரிக்கும். நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். இருப்பினும் செலவுகள் கட்டுக்குள் வைத்திருக்க அறிவுறுத்தப்படுகிறது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இருந்தாலும் நல்ல தூக்கத்தை பெற அறிவுறுத்தப்படுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த வாரம் பொறுமையாக இருக்க வேண்டும். வேலையில் சில குழப்பங்களையும் தடைகளையும் சந்திப்பீர்கள். கடின உழைப்பு மற்றும் அனுபவத்தால் அவற்றை எளிதில் சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உறவு நன்றாக இருக்கும். நிதி விஷயங்களில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த வாரத்தில் மிகுந்த உடல் சோர்வை சந்திப்பீர்கள். மிதமான உடற்பயிற்சி நல்ல பலனை தரும். தனுசு ராசிக்காரர்கள் இந்த வாரம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. புதிய திட்டங்கள் மற்றும் யோசனைகளால் நல்ல பலனை பெறுவீர்கள். பணியிடத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். கஷ்டங்கள் முடிவுக்கு வரும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பயணங்களால் நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். மகரம் ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களின் பொறுப்புகள் அதிகரிக்கும். வணிகத்தை விரிவாக்கம் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உங்களின் மதிப்புகள் அதிகரிக்கும். நிதி நிலைமை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வாரத்தில் உடல் சோர்வை சந்திப்பீர்கள். எனவே ஓய்வு மிகவும் முக்கியம். கும்ப ராசிக்காரர்களே, இந்த வாரம் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். வேலையில் நல்ல மாற்றங்களை காண்பீர்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். முதலீடு செய்யும் முன் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இருந்தாலும் ஓய்வில் கவனமாக இருக்க வேண்டும். மீன ராசிக்காரர்களே, இந்த வாரம் சுய பரிசோதனை செய்யும் வாரமாக இருக்கும். கடந்த கால அனுபவங்களில் இருந்து புது விஷயங்களை கற்று அதன்படி நடப்பீர்கள். கடினமாக உழைப்பீர்கள் மற்றும் அந்த உழைப்புக்கான பலனையும் பெறுவீர்கள். குடும்பத்தினருடன் உறவு இனிமையாக இருக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நிதி நிலைமை மேம்படும். ஆரோக்கியம் சாதாரணமாக தான் இருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.